போலீஸ் போலாமா? போலீஸ் போலாமா?
போலீஸ் போன
சரி, பாட்டு கம்ப்ளைண்ட் பண்ண போவோம் நம்ம. மாட்டு மாட்டு.
ம், போங்க எல்லாரும் மூணு பேருமே போங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவங்க அப்பா அடிச்சிட்டாருங்களாமா, அதனால கம்ப்ளைண்ட் பண்ண போற போலீஸ் ஸ்டேஷன்ல.
ம்.
போலாம் போலாம்.
அம்மா நெட்டமாலே கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டீங்களா?
ஆமா, யார் அடிச்சா? யார் அடிச்சா?
அவன் நான் தான்
கத்தக்கூடாது. யார் அடிச்சா? எங்க அடிச்சாரு? போலீஸ் கேட்டா சொல்லுவியா? போலீஸ்ல கேட்டா சொல்லுவியா? சொல்லுவியா?
சொல்லைனா
போலீஸ் அங்கிள் கேட்பாங்க யார் அடிச்சாங்கன்னு, சொல்லுவியா? யார் அடிச்சா? சாச்சுக்குட்டி யார் அடிச்சா? எங்க அடிச்சாரு? இங்க அடிச்சாரா? போலீஸ் கிட்ட சொல்லணும் சரியா? போலீஸ் கிட்ட சொல்லணும். போலீஸ்காரங்க கிட்ட கேட்பாங்க, போலீஸ்காரங்க உன்கிட்ட சொல்லுவியா? சொல்லுவியா?
ஏய்.
சாச்சுக்குட்டி சொல்லுவியா?
ஏய், சொல்லுவியா? அடிச்சுனா ஒரு அடி. ம்.
உங்க கட்டு பலார் பலார் விழுந்து பாத்துக்கோ.
என்ன?
போலீஸ் ஸ்டேஷன்ல பாத்துக்கலாம்னு சொல்லிருமா.
அடிச்சிரும், ஓடி போயிடும்.
சொல்லிருமா நீ போலீஸ் ஸ்டேஷன்ல பாத்துக்கலாம் நீ வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடு, சொல்லிடு, வா அங்க பாத்துக்கலாம்னு சொல்லிடு.
என்ன?
பாய் சொல்லிடு, நம்ம போலீஸ் ஸ்டேஷன் போலாம், பாய் சொல்லிடு. சரி பாய் சொல்லிடு, பாய் சொல்லிடு அப்பா பாய். மூஞ்சி அடிச்சிருந்த
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, சேட்டை தாங்க முடியல இவனால். அதனால வந்து நான் அடிச்சிட்டேன்.
அதனால போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ண போறாங்க எங்க அப்பாவை.
சேட்டை ஓவராக பண்ண நான் அடிச்சிட்டேன். இதில் வந்து இவன் வந்து போலீஸ் ஸ்டேஷன் போகலான்னு சொல்லிட்டு செருப்பு போட்டு நின்றுட்டுக்கிறா. என் மேலே போய் கம்ப்ளைண்ட் தர போகிறாளாமா இவன். இங்கே பாருங்க, அடிக்க வர பாருங்க.
அப்பா காட்டாதீங்கப்பா, காட்டாதீங்க.
ஆ? போ, போகிறேன், உங்கள் அம்மாவோட சேர்ந்துட்டு போகிறேன்னு இல்லை, போ, கிளம்பு. ஃபஸ்ட்டு கிளம்பு, நீ போய் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுப்போம். ஏன் என்ன ஏன் ஏன் ம் போ போ, கம்ப்ளைண்ட் கொடு போ. இவன் இதுக்கு மேலே போடாங்கல்ல, போய் போடாங்கல்ல. ஆ
இது என்னோட பொக்கிஷம்.
என்னப்பா
அப்பா இதாப்பா, அப்பா கிஃப்ட் பாரு,
எல்லாரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க எல்லாருமே. சொல்லு சாஸ்மிகா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லு.
அம்மா நான் திறந்து கட்டுறேம்மா.
நீ குரங்கு பையலடா.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க
ஏ
சொல்லு, அங்க சொல்லு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த உங்க பையனோட படைப்பு இங்க பாருங்க.
சச்சே சச்சே.
ஏங்க நாசால இருக்கிறவங்க எதோ கண்டுபிடிக்கிறாங்க, இந்த நாய் எதை கண்டுபிடிச்சிருக்குன்னு பாத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், எதை கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்க. காமிங்க, உங்க பையன் கண்டுபிடிச்ச கண்டுபிடிப்பு பாருங்க.
இந்தாங்க, ஏய் இருடா, இங்க பாருங்க, இருப்பா, இங்க பாருங்க, இவன் பாருங்க எதை கண்டுபிடிச்சிருக்கிறான்னு. இந்த கீழே இருக்கிறத விட்டுருங்க, இது பாருங்க.
அப்பா,
சரி, பாய் சொல்லிடு.
பாய் சொல்லு.
பாய்.
பாய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லு.
பாய்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இது ஸ்பைடர்மேன் சப்ஸ்கிரைப் பண்றதா?
ஸ்பைடர்மேனை சப்ஸ்கிரைப் பண்றது.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
வாங்கிக்கோங்க, ஓகே?
பாய் சொல்லு, பாய் சொல்லு.
சரி, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு.
ஸ்பைடர்மேன் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா இது உங்களுக்கு ஃப்ரீயா கிடைக்கும், ஓகே?
சப்ஸ்கிரைப்.
காசுலாம் கொடுக்க வேணாம்.
சப்ஸ்கிரைப். இவளுக்கு சப்ஸ்கிரைப் வரமா? சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப்.
சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு ஃப்ரீயா கிடைக்கும். காசுலாம்.